முட்டையே இல்லாம அதே சுவையில் பாண்டி ஸ்டைல் சைவ முட்டை கிரேவி ரெசிபி. புதுச்சேரியின் உள்ளூர் உணவுகளில் மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த முட்டை குழம்பு. இதுவே சைவ முட்டை கிரேவியாகவும் முட்டையே இல்லாமல் பிரசித்தி பெற்றது. அசைவம் முட்டை சாப்பிடாதவர்கள் இந்த முட்டை கிரேவி சுவையில் முட்டையில்லாமல் கிரேவி செய்யலாம். முட்டைக்கு பதிலாக உருளைக்கிழங்கு மற்றும் பனீர் பயன்படுத்தவும். உருளைக்கிழங்கு வேக வைத்து மசித்து பனீரை துருவி உப்பு சேர்த்து நன்றாக பிசையவும். பிசைந்த கலவையில் இருந்து ஒரு சிறு பகுதியை தனியாக எடுத்து அதனுடன் மஞ்சள் தூவி சிறிய வட்ட உருண்டைகளாக உருட்டவும். இப்போது வெள்ளை கலவையிலிருந்து பெரிய பந்துகளை உருவாக்கி அவற்றுக்குள் மஞ்சள் பந்துகளை நிரப்பவும். இந்த உருண்டைகள் முட்டையைப் போல இருக்கும். அதன் மீது சிறிதளவு மைதா அல்லது சோள மாவை தடவி எண்ணெயில் பொரித்து எடுக்கவும். ஒரு கடாயில் சூடான எண்ணெயில் பிரியாணி இலைகள், ஏலக்காய், இலவங்கப்பட்டை, கிராம்பு, சீரகம், பூண்டு, பெருங்காயம் ஆகியவற்றை சேர்த்து வதக்கவும். இப்போது நறுக்கிய வெங்காயம், மிளகாய், தக்காளி, உப்பு, கொத்தமல்லி, சீரகம், கசூரி மேத்தி ஆகியவற்றை சேர்க்கவும். மசாலா பொருட்கள் வறுத்ததும் அதனுடன் தண்ணீர் மற்றும் தேங்காய்பால் சேர்த்து பொரித்த சைவ முட்டைகளை சேர்க்கவும். சில நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். விரும்பினால் வெண்ணெய் அல்லது ஃப்ரெஷ் கிரீம் சேர்த்து இறக்கவும். உங்கள் பாண்டி ஸ்பெஷல் சைவ முட்டை கிரேவி தயார்.